குழந்தைகள் என்பவரே நம்முடைய அடுத்த பிறவி என்கிறது அப்படிங்கிறது அவங்க. இது நமக்கு முற்றிலும் மாறானதுங்க. ஒரு உயிர் என்பது வேறு, தாய் என்கிற உயிர் வேறு, தந்தை என்கிற உயிர் வேறு, குழந்தை என்கிற உயிர் வேறு. அந்தந்த உயிர் என்பது தனித்தனித்துவமாக வாய்ந்தது. எனவே ஒரு உயிர் பரிணாமப்படவே படாது என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்க. சடப்பொருளுக்கு தான் பரிணாமம் உண்டு, அறிவு பொருளுக்கு பரிணாமம் கிடையாது. எனவே ஒரு குழந்தை என்பது என் உயிரினுடைய அடுத்த பிறப்பு என்பதெல்லாம் ஏற்புடைய கருத்து அல்ல. அது வேறொரு உயிர். இப்போ நம்ம படித்தோம் பாருங்கள், தந்தை தாய் போகத்து அங்கிருந்து, அப்போ அந்த உயிர் அங்கிருந்து இங்கே வந்து சேரணும்னா இந்த செல்வ செழிப்பில் இந்த உயிர் பிறக்கணும்னு விதி இருந்தால் தான் அந்த செல்வ செழிப்புக்குரிய பெற்றோரிடத்துல அந்த உயிரை கொண்டாந்து உள்ளே புகுத்துவார். அந்த உயிர் வறுமையில் நிற்க வேண்டிய விதி இருந்துச்சுன்னா எங்கேயாவது அந்த ஆட்களுடைய கருவில் கொண்டு போய் புகுத்துவார். அப்போ அந்த உயிரினுடைய நிலை, ஒவ்வொரு உயிரும் வேறு வேறு நிலை உடையது. ஒன்றின் பரிணாமம் இன்னொன்று அல்ல. உயிர்கள் எண்ணற்றன, ஒன்றிலிருந்து இன்னொரு உயிர் பிறப்பதில்லை. உயிர் தாய் கொடுப்பது உடம்பை மட்டும்தான் கொடுக்கறாங்க. தந்தை வயிற்றுக்குள்ளேயும் உயிர் அணுக்கள் வந்து தங்குகிறதனை ஒழிய தந்தை உயிர் அணுக்களை உற்பத்தி பண்ணுபவர் அல்ல. அவர் சாப்பிடுகிற தாவர உணவு வகையாக உயிர் அணுக்கள் அவர் உடம்புக்குள்ளே வரும். அவர் உடம்புக்குள்ள வருவதற்கு தாவர வகையாகத்தான் வந்து சேரும். தாவரம் என்று தாதுக்கள் என்று சொல்லி உணவுப் பொருள் வழியாகத்தான் வரும். உணவுப் பொருள் எப்படி வருகிறது? மழை நீர் வழியாகத்தான் வரும். மழை மேகமண்டலத்திலிருந்து வருவது. எனவே ஒரு உயிர் இறந்து விட்டால் மேகமண்டலத்தை சேர்ந்து மேகமண்டலத்து மழையாக பொழிந்து அந்த மழை நீர் என்கிற அமுத துளியில் உயிர் கலந்து அது எந்த உயிராக கலக்கிறதோ அந்த உயிராக பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு மழை பெய்கிறது, ஒரு குளத்தில் விழுகிறது, அந்த நீரை பருகிற மீனாக அந்த உயிர் பிறக்கும். அதுவே சாக்கடையில் விழுந்துச்சு, ஒரு புழு சாப்பிட்டுச்சு அந்த தண்ணியை, புழுவாக பிறக்கும். ஒரு பசுமாடு சாப்பிட்டுச்சு அந்த தண்ணியை, அந்த உயிர் அணு பசுவின் வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா அந்த உயிருக்குள்ளே அது கருவாக வரும். இப்படி தான் ஒரு தாவரத்தில் விழுந்ததுன்னா அது கிழங்காக மாறுகிறது, பயிராக மாறுதுன்னா அந்த தாவரத்தை எந்த உயிர் உண்ணுகிறதோ அந்த உயிருக்குள்ளே அந்த உயிர் அணுக்கள் போய் தங்கும். அங்கிருந்து தான் அடுத்த நிலைக்கு செல்லுமே ஒழிய ஒரு உயிரை இன்னொரு உயிர் உற்பத்தி பண்ணுகிற ஆற்றல் யாருக்கும் இல்லை, இறைவனுக்கே இல்லை.